Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த டீ தூளே இல்லாமல் டீ போடுறதுக்கு ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் தாங்க நமக்கு தேவை. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு காஞ்ச இஞ்சி, அதாவது சுக்கு இருக்கு இல்லைங்களா, அது இல்லைன்னா இஞ்சி, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 2 ஏலக்காய். இது வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவு வந்து இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக வந்து அஜீரணம் பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டு காரசாரமாக குடிச்சிங்கன்னா இருமல், சளி தொல்லையெல்லாம் போயிடும். அதோட அஜீரணம் சக்தியும் வந்து உங்களுக்கு அந்த அஜீரணம் பிரச்சனை சரியாகி நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஒரு வேளை உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், நமக்கு வந்து நார்மலாக வெறுமனா டீ மட்டும் போதும், ஏலக்காய் மட்டும் போட்டு செஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் ஏலக்காய் மட்டும் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த சுக்கு ப்ளஸ் மிளகு ப்ளஸ் ஏலக்காய் இது எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி இடித்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நாம் டீ தூளே இல்லாமல் டீ போடுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. கண்டிப்பாக இது ஒரு சில டைம்லேயும் சரி, எமர்ஜென்சி டைம்லேயும் சரி, உங்களுக்கு வேணும்னும் போது டக்குன்னு டீ போட்டு குடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். ஒரு சில டைமில் உங்களால் வாங்க முடியலன்னா டீ தூளை இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த பேனில் கொஞ்சமாக வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை நம்ம சேர்க்கலைங்க, ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்க்குறோம். இந்த டீக்கு தேவையான சர்க்கரை வந்து நம்ம இந்த இடத்துலையே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அடுப்பு வந்து சிம்மில், லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக விடுங்க. இது லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகட்டும். இதில் தண்ணி சேர்க்காதீங்க. ஃபுல்லாக வந்து இந்த சர்க்கரை மெல்ட் ஆகி கலர் வந்து நமக்கு அந்த ப்ரௌன் கலரில் வரும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம இதை அப்படியே கொதிக்க வைக்கணும். ஜஸ்ட்டு வந்து அந்த சர்க்கரை வந்து நமக்கு மெல்ட் ஆகி கேரமலைஸ் மாதிரி வரணும். ஒடிஷாவில் வந்து பாயாசம் வந்து இந்த மெத்தடில் தாங்க செய்வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ பெரிய பெரிய கல்யாணம், பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் வந்து வச்சுருக்காங்கன்னா பெரிய டாப்பில் ஃபஸ்ட்டு வந்து நெய் வந்து ஊற்றிடுவாங்க. அந்த நெய்யில் வந்து சர்க்கரையை போட்டுருவாங்க. சர்க்கரையை போட்டு நல்லா இந்த மாதிரி கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது அந்த இடத்துல வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பாயாசம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து அந்த கலர் வந்து நம்ம சர்க்கரையிலேயே செஞ்சாலும் கோல்டன் கலர் இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். சர்க்கரை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மெல்ட் ஆகி கலர் ஃபுல்லாக கேரமலைஸ் ஆன மாதிரி இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வரும்போது இதில் தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி கேரமலைஸ் ஆகணும், அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணியை சேர்த்துக்கணும். இந்த டீ தூளுக்கு இந்த டீக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து தண்ணி சேர்ப்பீங்களோ டீக்கு அந்த அளவுக்கு சேருங்க. ஜஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பாலும் சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் நல்லா திக்கான பால் வச்சுருக்கீங்க அப்படின்னா தண்ணி வந்து இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக சேருங்க. இல்லை உங்கள்கிட்ட வந்து ரொம்ப தண்ணி போல் பால் இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கால் கப் ஜஸ்ட்டு வந்து சேர்த்து இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சர்க்கரை வந்து ஃபுல்லாக வந்து மெல்ட்டாக இருக்கிறதுனால இந்த தண்ணியில் நல்லா இப்படி கலக்கணும். இப்படி நம்ம 2-3 தடவை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இது வந்து உடனே வந்து சர்க்கரையை அப்படியே வந்து தண்ணியில் கரைஞ்சிரும். இப்படி லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை ஃபுல்லாக வந்து அந்த சின்ன சின்ன மெல்ட்டான மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தண்ணியில் கரைஞ்சி கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு இது கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து அடுப்பை ஜஸ்ட்டு தேவையான ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். எப்போவும் நம்ம எப்படி வந்து டீ தூள் செய்யும் போது இந்த டிகாஷன் வந்து ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி இது இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் செய்யலாம். ஜஸ்ட் ஒரு எமர்ஜென்சி டீ தூள் வந்து இல்லைன்னும் போது நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இதை கொதிக்க விடலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது இதில் ஏற்கனவே நாம் இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்க ஏலக்காய், சுக்கு, மிளகு பவுடர் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த ஃபுல்லாக வந்து நமக்கு அந்த எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் அதில் வந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். டிகாஷன் எப்படி நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு கொதிக்க வைப்போமோ அதே மெத்தடில் இங்கே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ இதில் தேவையான அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்னா ஒரு அரை கப் அளவுக்கு பால்ன்றது நமக்கு கரெக்டாக இருக்கும். இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ இதை கொதிக்க விடலாம். பாருங்கள், இந்த தண்ணிக்கு ஏற்ற அளவுக்கு வந்து நம்ம பால் சேர்த்துக்கணும். நான் திக்கான பால் வச்சுருந்ததுனால கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து டீ ரொம்ப திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த கேரமலைஸ் வந்து மிக்ஸ் ஆன உடனே வந்து நீங்கள் அதில் பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பால் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடலாம். எப்போவும் நம்ம எப்படி வந்து டீ வந்து பால் சேர்த்து அப்புறம் கொதிக்க வைப்போமோ அதே மாதிரி கொதிக்க வச்சு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நமக்கு லாஸ்ட்டாக இறக்கும் போது சர்க்கரை சேர்த்து இறக்கிடலாம். நம்ம பாதி சர்க்கரை, இப்போ இந்த டீக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பாதி சர்க்கரையை தான் ஃபஸ்ட்டு கேரமலைஸ் பண்ணணும். மீதி சர்க்கரையை வந்து டீ இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து போடணும். இப்போ பாருங்கள், இந்த டீ வந்து கொதிக்கும் போது இந்த மாதிரி அந்த கலர் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நார்மலாக டீ தூளில் எப்படி டீ போடும்போது வருமோ அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். ஒரு சிலருக்கு மசாலா டீ பிடிக்கும். அந்த மாதிரி மசாலா டீ பிடிச்சவங்க இந்த மாதிரி செய்யலாம். ஒரு சிலருக்கு மசாலா டீ பிடிக்காதவங்க நீங்கள் வெறுமனா டீ போல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஏலக்காய் மட்டும் நல்லா நசுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கேரமலைஸ் பண்ண தண்ணியோட ஏலக்காய் மட்டும் சேர்த்து அதுக்கப்புறமா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஒரு எமர்ஜென்சி டைமில் உங்களுக்கு டீ போடணும்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில டைமில் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டீ சாப்பிட்ணுன்னு ஒரு ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொதிக்கும் போது அந்த மிளகு ப்ளஸ் ஏலக்காய் அந்த கலர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். அந்த நான் வந்து டீ போடும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் தான் பண்ணுவேன். ஏன்னா இங்கே வந்து கிராமத்தில் ஒரிஜினலாக பால் வந்து அப்படியே கறந்து நமக்கு கொடுப்பாங்க. நான் அதனால் மோஸ்ட்லி வந்து அதிகமாக பால் வந்து சேர்த்து குடிக்க மாட்டேன். ப்ளஸ் வந்து டீயும் ரொம்ப தண்ணியாக இருந்தால் ஒரு சில டைமில் நமக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும், ஒரு சில டைமில் கொஞ்சம் திக்காக குடிக்கணும்னு தோணும். அந்த மாதிரி நமக்கு எந்த டைமில் எந்த மாதிரி ஃப்ளேவர் எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி செஞ்சுருக்கேன். அந்த டிகாஷன் பொறுத்து தான் நமக்கு வந்து ஆட் பண்ணுற அந்த தண்ணியை பொறுத்து டீயும் வந்து அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்துடும். ரொம்ப அதிகமாக வந்து நமக்கு அந்த டீயோட கன்சிஸ்டன்சி அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓகே நமக்கு ஓரளவுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் போதும்னா பால் ப்ளஸ் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியான அளவில் தண்ணியை ஊற்றிட்டு பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆகி டீ வந்து இப்படி வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஃபஸ்ட்டாக இந்த டீயை பண்ணிவிட்டு யார்கிட்ட காமிச்சாலும் கண்டிப்பாக வந்து கேரமலைஸ் டீவின்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ வந்து அந்த கலர் வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து நார்மலாக வந்து நம்ம டீ தூளில் பண்ணுற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடிகட்டிட்டு நான் காமிக்கிற பாருங்கள். அப்படியே நுரையும் நமக்கு எப்படி நார்மல் டீயில் நமக்கு நுரை வருமோ அதே மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பால் வந்து நல்லா பால் சேர்த்துருக்கோம், அதனால் அந்த பாலோட அந்த நுரை தான் வந்து இந்த மாதிரி வருது. மற்றபடி உங்களுக்கு கம்மியான பால் இருந்தாலும் சரி, இல்லை பால் பவுடரில் நீங்கள் டீ செய்கிறீங்கனாலுமே கண்டிப்பாக வந்து அதுவும் ஈஸியான மெத்தட்லேயே செய்யலாம். அது எப்படின்னா நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்து ஜஸ்ட்டு சூடான தண்ணியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அது கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் தண்ணி கொதிக்கும் போது அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பால் பவுடரில் செய்கிறது. இல்லை பாலில் செய்கிறீங்கன்னா தண்ணி வந்து நம்ம கொதிக்கும் போது அதுக்கப்புறமா நான் வந்து பச்சை பால் சேர்த்துருந்தேன். அதாவது கொதிக்காத பால், பச்சையான பால் சேர்த்ததுனால நான் வந்து மோஸ்ட்லி வந்து அதிகமாக கொதிக்க வைக்கணும். இல்லைனா காய்ச்சி ஏற்கனவே வச்சுருந்த பாலாக இருந்தால் ஜஸ்ட் லைட்டாக கொதிக்க வச்சா போதும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.